கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இன்றைக்கு மனமாற்றம் என்பதன் அடிப்படையிலே நாம் ஒன்றை செய்யக்கூடாது என்று அடிப்படையில் நமக்கு அடிக்கோடிட்டு காட்டுகின்றார். அது என்ன என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, நோ டேர்னிங் பேக், திரும்பி பார்க்கக்கூடாது என்பதுதான். அன்புக்குரியவர்களே, குருக்களுக்கு பயிற்சி அளிக்கின்ற பொழுது ஏழு ஆண்டுகள் முழுமையாக படிப்பு, ஓர் ஆண்டு பயிற்சி, களப்பயிற்சி என்று எட்டு ஆண்டுகள் இந்த பயிற்சி ஒரு காலத்திலே இருந்தது. இப்பொழுது அதை குறைத்து விட்டார்கள். மூன்று ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள் என்று ஒரு ஆண்டை குறைத்து விட்டார்கள். வேறு எந்த ஒரு துறையிலேயும் இவ்வளவு நீண்ட கால பயிற்சி இல்லை. ஐந்து ஆண்டுகள் தான் அதிகபட்சமாக. ஆனால் இந்த ஒரு பயிற்சியில் மட்டும் இத்தனை ஆண்டுகள் ஏன் என்று சொன்னால், அடிப்படையிலே ஒரு கருத்திற்காக, ஒரு நோக்கத்திற்காக, ஒரு தெளிவிற்காக. அந்த தெளிவு என்னவென்று சொன்னால், ஒரு முறை ஆம் என்று அடியெடுத்து முன் வந்து விட்டால் பிறகு நாம் திரும்பி பார்க்க கூடாது. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன். திரும்பி பார்க்க கூடாது என்ற ஒரு உள்ள உறுதியை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இத்தனை ஆண்டுகள் பயிற்சியை குருக்கள் தங்களுடைய பயிற்சியின் காலத்திலே மேற்கொள்கிறார்கள். அவர்கள் எதையெல்லாம் படிக்கிறார்கள்? முதலிலே மூன்று ஆண்டுகள் தத்துவம் என்ற படிப்பை அவர்கள் மேற்கொள்கின்றார்கள், பிலாசபி. இந்த தத்துவ இயலை பல்வேறு வகைகளிலே பிரித்து படிக்கின்றார்கள். முதலிலே வெஸ்டர்ன் பிலாசபி, மேற்கத்திய நாடுகள், வெளி மாநிலங்கள் நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் என்று பல்வேறு நிலைகளிலே இருக்கக்கூடிய தத்துவ அறிஞர்களுடைய கருத்துக்களை முதலிலே படிக்கின்றார்கள். அதோடு கூட இணைந்து இரண்டாம் ஆண்டிலே இந்தியன் பிலாசபி என்று இந்திய தத்துவ இயலை அவர்கள் படிக்கின்றார்கள். இறுதியாக அவர்கள் படிப்பது எக்ஸிஸ்டன்ஷியல் பிலாசபி, தற்போதைய இருக்கக்கூடிய இந்த தத்துவ ஞானிகள், அறிஞர்கள் இவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்குகின்றார்கள். எனவே எங்கே ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், முதன் முதலாக சாக்ரடீஸ் அவருடைய காலத்திலே ஆரம்பிக்கிறது. நோ தை செல்ஃப் என்ற ஒரு தத்துவத்திலே ஆரம்பித்து கடைசியாக இப்பொழுது தற்பொழுது யார் அதிகமாக இந்த தத்துவ இயலிலே பிரபல்யமாக இருக்கின்றார்களோ அவர்கள் வரைக்கும் இந்த தத்துவ இயலை கற்றுக்கொள்கின்றார்கள். ஏன் தத்துவத்தை படிக்க வேண்டும் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவ மறையை, கோட்பாடுகளை, கிறிஸ்துவ அந்த விசுவாச உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தத்துவ இயலினுடைய புத்தி கூர்மை நமக்கு வேண்டும். அதனுடைய ஒரு மூளை தெளிவு அமைப்பு நமக்கு வேண்டும். இதை படித்தவுடனேயே அதை புரிந்து கொள்கின்ற, உள்வாங்குகின்ற, அதை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு தெளிவு நமக்கு இந்த அடிப்படையாக இந்த தத்துவ இயலிலே நாம் புரிந்து கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எனவே தான் பாருங்கள், தத்துவம் என்பது கடவுளை பற்றியே புரிந்து கொள்வதற்கு இது மிக அவசியமாக இருக்கிறது. கடவுள் ஒருவர், இது எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதுதான் தத்துவம். தத்துவம் என்று சொன்னால் அறிவிற்கு அப்பாற்பட்டது அல்ல, அறிவிற்கு உட்பட்டது. அதே வேளையிலேயே அது ஒரு உண்மையை அடிப்படையாக வைத்தது, லாஜிக் என்று சொல்கின்றோமே, அந்த வகையிலே பொருத்தமானதாக உண்மையானதாக அமைய வேண்டும். இதுதான் தத்துவம். அந்த வகையிலே கடவுள் ஒருவர் என்ற அந்த ஒரு கருத்தை, தியோடசி என்ற ஒரு கருத்தை மையமாக வைத்து படிக்கின்றார்கள். அப்படி என்றால் கடவுள் ஒருவராகத்தான் இருக்க முடியும். எத்தனை கடவுள்கள் இருக்க முடியும்? அது கடவுளே இல்லை. ஒரு பள்ளியிலே எத்தனை ஹெட்மாஸ்டர் இருக்க முடியும்? ஒரு ஹெட்மாஸ்டர் தான் இருக்க முடியும். ஒரு குடும்பத்திலே எத்தனை தகப்பன்கள் இருக்க முடியும்? ஒரு தகப்பன் ஒரு தாய் என்று தான் இருக்க வேண்டும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த ஒருமை தன்மை என்பது அடிப்படையில் எல்லா இடங்களிலும் தத்துவமாக அமைகிறது. இந்த தத்துவத்தை கடவுளுக்கும் நாம் பொருத்துகின்றோம். ஆக கடவுள் எப்படி இருக்கின்றார்? அவர் ஒருவராக இருக்கின்றார். ஒருவராக இருந்தாலும் ஆள் தன்மையிலே மூவராக இருக்கின்றார். காரணம், கடவுள் படைக்கின்றார், கடவுள் காக்கின்றார், கடவுள் அழிக்கின்றார், கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் நன்மைகளையும் செய்கின்றார் என்ற வகையிலே கடவுளை எப்படியெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு கடவுள் மூன்று ஆட்கள் என்ற ஒரு தத்துவத்தை புரிந்து கொள்வது என்பதே இந்த தத்துவ இயலின் அடிப்படையில் தான். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று ஆண்டுகள், அதைத் தொடர்ந்து இன்னும் மூன்று நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து படிக்கின்றார்கள். அது இறையியல் படிப்பை பொறுத்திருக்கிறது. இதுவரைக்கும் படித்த அந்த தத்துவ லாஜிக் என்ற அந்த ஒரு அடிப்படையிலே இறைவனையும் இறைவனை பற்றிய கருத்துக்களையும் திருச்சபையையும் திருச்சபையின் போதனைகளையும் எல்லாவற்றிற்கும் மேலாக விவிலியத்தையும் நாம் சிறப்பாக படிக்க வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், ஆழ்ந்து சிந்தித்து அதனுடைய உட்பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும், கிரகித்து கொள்ள வேண்டும். என்னுடையதாக்கி அதை நான் விளக்கி கொடுப்பதற்கு சரியான ஒரு பயிற்சி காலம் என்பதுதான் இறையியல் படிப்பு என்பதாகும். ஆக இத்தனை ஆண்டுகள் எதற்காக என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, இந்த தத்துவ இயல் என்பது நம்முடைய மூளையை அது இன்னும் கூர்மையாக்குகின்றது.
இறையியல் என்பது நம்முடைய விசுவாசத்தை இன்னும் அதிகப்படுத்துகின்றது. எனவே சிந்திக்கவும் அதை விசுவசித்து வாழவும் நல்ல ஒரு பயிற்சி காலம், உறுதியான ஒரு உள்ளம் பெறுகின்ற ஒரு கொள்கை பிடிப்பு கொள்கின்ற காலம்தான் இத்தனை ஆண்டுகள், இத்தனை காலம். எதற்காக என்று சொன்னால், கடைசி நேரத்தில் கூட சுதந்திரமாக நாம் முடிவெடுக்கலாம். ஆயர் அவர்கள் முன்பாக ஒரு டீக்கன் தியாக்கோ நிற்கின்றார். அவரிடம் கேட்கின்றார், நீங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? மனத்துறவை ஏற்றுக்கொள்கிறீர்களா? நீங்கள் திருச்சபையின் பெயரால் ஜெபிப்பீர்களா என்றெல்லாம் கேட்கின்றார். அப்பொழுது கூட அவர் என்ன செய்யலாம்? இல்லை, எனக்கு வேண்டாம் என்று அவர் அதை மறுக்கலாம். காரணம், கடவுள் அழைப்பை கொடுக்கிறவா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்றவர் மனிதன். எனவே மனிதனுக்கு அந்த சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இப்பொழுதுதான் அன்னை மரியாவை நாம் நினைக்க வேண்டும். ஒருவேளை அன்னை மரியா இதை மறுத்திருக்கலாமா? மறுத்திருக்கலாம். நாம் அதில் எந்த ஒரு சந்தேகமும் அடைய தேவையில்லை. ஆனால் அவர் மறுக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் ஏற்றுக்கொண்டார். ஆனால் மறுப்பதற்கு பதிலாக சந்தேகத்தை அவர் எழுப்பி தெளிவு பெற்றுக் கொண்டார். இது எங்கனமாகும்? இது எப்படி நடக்கும்? நானோ கணவனை அறியேனே. இயல்பாக இயற்கையாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு பக்குவம், பயிற்சி, அதற்கான வாழ்வு முறை, முதிர்ச்சி என்பது என்னிடம் இல்லையே, எப்படி நான் பெற்றெடுக்க முடியும்? கடவுளால் ஆகும் என்றதும் அவர் ஏற்றுக்கொண்டார். எனவே தான் பிலாசபி, தத்துவ இயல் என்று சொல்லக்கூடியது கேள்வி கேட்கக்கூடியது. வை, எதற்கெடுத்தாலும் ஒரு கேள்வியை நான் கேட்க வேண்டும். கேட்டால் தான் பதில் வரும். எனவே இது ஏன் இப்படி இருக்கிறது? ஓஹோ, அப்படி இருப்பதனால் இப்படியாக அது இருக்கிறது. அதுதான் பிலாசபி. அன்னை மரியாள் கேட்டார், இது எங்கனமாகும் என்று. ஆனால் இறையியலின் அடிப்படையிலே, விசுவாசத்தின் அடிப்படையிலே ஏற்றுக்கொள்கிறேன் என்று கடைசியிலே ஆமேன் என்று கடவுளுடைய திட்டத்திற்கு அடிபணிந்தார். என்னவென்றால், இந்த புத்தியை கொண்டு நான் இதை புரிந்து கொள்ள முடியாது, எனவே நான் ஏற்றுக்கொள்கிறேன், இது கடவுள் வெளிப்படுத்திய உண்மையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொள்வதுதான் அன்புக்குரியவர்களே இறையியல். ஏற்றுக்கொள்வதுதான் நம்முடைய விசுவாசம். எனவே இத்தனை ஆண்டுகாலம் முடிந்த பிறகும் கூட நமக்கு இன்னும் தடுமாற்றம் இருக்கிறது என்றுதான் நாம் நினைத்தோம் என்றால், அதில் மிகவும் வருந்தக்கூடியவர்கள், மிகவும் பாதிப்புக்குள்ளாகக்கூடியவர்கள் அந்த தனிநபர்கள் தான். எனவே அன்புக்குரியவர்களே, இது குருத்துவத்திற்கு மட்டுமல்ல, அது நீண்ட பயிற்சி என்பதனால் நான் சொன்னேன். திருமணம் திருமணம் is a serious decision of a single individual or the both persons in their life. அதிலே மிக கவனமாக அவர்கள் தேர்ந்து தெளிந்து முடிவை எடுக்க வேண்டும்.
ஏதோ பார்த்தோம், பழகினோம், பேசினோம், நல்ல காசு பணம் இருக்குது, வசதியாக இருக்கிறோம், எனவே நாங்கள் முடித்து கொண்டோம். சொந்தம் பந்தம் அந்த உறவு விட்டு போயிடக்கூடாது, சொத்து போயிடக்கூடாது, எனவே அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம் என்றது காரணம் அல்ல. மாறாக அன்புக்குரியவர்களே, இருவரும் ஒருவரை ஒருவர் நன்றாக தெரிந்து கொள்வது, அவர்கள் அமர்ந்து ஒரு சிறப்பான தீர்க்கமான முடிவெடுப்பது என்பதுதான் திருமணம். எனவே தான் திருமணம் எங்கே நடக்கிறது, எப்பொழுது அது இடம்பெறுகிறது, நிறைவேறுகிறது என்று சொன்னால், இருவரும் கரங்களை கோர்த்து இன்பத்திலும் துன்பத்திலும் கடைசி வரைக்கும் நான் உன்னை மதிப்பேன், அன்பு செய்வேன், வாழ்வேன் என்று உறுதி கொடுக்கின்றார்களே, அந்த உறுதிமொழியிலே, அந்த வாக்கு மூலத்திலே, அந்த உடன்படிக்கையின் வார்த்தையிலே தான் திருமணம் என்பது நிறைவடைகிறது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, திருமணத்தை நிறைவேற்றுகின்ற ஆட்கள், நபர்கள் யார்? சாமியார் இல்லை, குரு இல்லை. திருமணத்தை நிறைவேற்றக்கூடிய, திருமணத்தை கொண்டாடக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் தான், அந்த ஆணும் பெண்ணும் தான். சாமியார் அங்கே திருச்சபையினுடைய சார்பாக ஒரு சாட்சியாக அங்கே நிற்கின்றார். இன்னும் இரண்டு சாட்சிகளும் அங்கே சேர்ந்து கொள்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அந்த திருமணத்தை நிறைவேற்றுகின்றவர்கள் இருவர். அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கிறார்கள்? No turning back. இனிமேல் நாம் கலப்பையில் கை வைத்து விட்டோம், இனிமேல் நாம் இந்த ஒரு திருமண வாழ்விற்கு முடிவெடுத்து விட்டோம், திரும்பி பார்க்க கூடாது என்ற ஒரு தெளிவான தீர்க்கமான உறுதிப்பாட்டை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதைத்தான் ஒரு காலத்திலே உணர்ந்தார்கள். ஆனால் இன்றைக்கு திருமணம் நடக்கின்ற பொழுதே எல்லாம் வேடிக்கை, வினோதம், போட்டோ, மாலை, அப்புறம் பூ தூவுறது, அரிசி தூவுறது, இதில் தான் கவனம் போவதே ஒழிஞ்சு நாம் ஒரு முக்கியமான ஒரு சீரியஸ் டெசிஷன் எடுக்க போகிறோம் அப்படின்றத யார் உணர்றாங்க? அந்த பொண்ணு மாப்பிள்ளையே உணர்றதில்ல. ஓங்கி ஓங்கி இங்கே மறை உரை, இங்கே நாங்கள் பிரசங்கம் வைக்கிறோம், எந்த காதில் உழுந்து எந்த ஆள் எடுத்துக்கிறான் அந்த மறை உரையை? எல்லாம் இது முடிஞ்ச உடனே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா, மண்டபம் ரெடி ஆயிடுச்சா, இவங்க வந்தாங்களா, அவங்க வந்தாங்களா, தாலி ஒழுங்காக கட்டினானா, மாத்தனார் வந்தாரா, மாமனார் வந்தாரான்னு இதில் தான் கவனம் போகுதே ஒழிஞ்சு யார் எதை கேட்கின்றார்கள்? It's a very serious decision in one's life. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்க்கக்கூடாது என்பதை தெளிவாக அந்த நேரத்திலே முடிவெடுத்து சொல்லுகின்ற வார்த்தைகள் தான் அன்புக்குரியவர்களே உண்மையான திருமணம். இன்றைக்கு ஆண்டவர் அதைத்தான் சொல்கின்றார். நோவாவின் காலத்திலே ஒரு உதாரணத்தை சொல்கின்றார், லோத்தின் காலத்திலே ஒரு உதாரணத்தை சொல்கிறார். இன்றைக்கு காலையிலே லோத்து அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு நிகழ்வை விளக்கி சொன்னேன். இப்பொழுது நோவாவினுடைய காலத்திற்கு வருவோம். நோவா ஒரு குல முதுவராக இருந்தார். அவருடைய குடும்பம், அவரை சேர்ந்தவர்கள் இறைவனுக்கு ஏற்றவர்களாக இருந்தார்கள். ஆனால் மற்றவர்கள் எல்லாம் உண்டார்கள், குடித்தார்கள், நட்டார்கள், விற்றார்கள், கட்டினார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள் என்று எல்லா விதமான வாடிக்கையான அன்றாட நிகழ்வுகளை அவர்கள் செய்தார்கள்.
ஆனால் கடவுளை மறந்தார்கள், இறைவனை அவர்கள் மறந்தார்கள், கடவுள் பயம் இன்றி வாழ்ந்தார்கள். எனவேதான் அன்புக்குரியவர்களே, என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், கடவுள் எப்பொழுதெல்லாம் இந்த உலகத்தை இது போன்ற ஒரு நிகழ்வுகளிலே அவர்களை அழித்தாரோ அதற்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், ஒழுக்க நெறி இல்லாத ஒரு தாறுமாறான வாழ்வு. இப்படிப்பட்ட ஒரு ஒழுக்க நெறி இல்லாத ஒரு வாழ்வை ஆண்டவர் வெறுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தை படைத்த பொழுது ஆடு மாடுகளை எல்லாம் இந்த ஒழுக்க நெறியிலே ஆண்டவர் படைக்கவில்லை. காரணம், ஆறாவது அறிவை அந்த ஆட்டுக்கும் மாட்டுக்கும் நாய்க்கும் கோழிக்கும் பூனைக்கும் கொடுக்கவில்லை. ஆனால் யாருக்கு கொடுத்தார்? மனிதர்களாகிய நமக்கு கொடுத்தார். எனவே ஒழுக்கம் என்பது யாருக்கு? மனிதனுக்கு. அன்புக்குரியவர்களே, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் என்று வள்ளுவன் சொல்கின்றான். அந்த ஒழுக்கம் இல்லை என்று சொல்லிவிட்டால் மனிதர்களே நாம் கிடையாது, நாம் மாக்கள் என்று அதே வள்ளுவன் சொல்லுகின்றான். காரணம் என்னவென்றால், அந்த விலங்கு நிலைக்கு நாம் போய்விடுகின்றோம், மனிதன் என்ற நிலையை நாம் தவறி விடுகின்றோம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, ஒழுக்கம் என்பது தலை சிறந்ததாக இருக்க வேண்டும். அந்த ஒழுக்கத்திலே மிக முக்கியமான ஒரு ஒழுக்கம் நம்முடைய செக்ஷுவல் மொராலிட்டி என்பதாகும். நம்மிடம் கடவுள் கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் சக்தி என்பது அந்த பால் உணர்வு, த செக்ஸ் என்பதாகும். அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், எப்படி அதை நாம் இந்த உலகத்திலே ஒழுக்க நெறியோடு நாம் வைத்துக் கொள்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் ஆண்டவர் நம்மை தீர்ப்பிடுகின்றார். எனவே இந்த லோத்தின் காலத்திலே பாருங்கள், எப்படியெல்லாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆம்பளை ஆம்பளை பொம்பளை பொம்பளைன்னு கண்ணா பின்னான்னு வாழ்ந்திருக்கிறாங்க. அதை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எனவே கடவுள் என்ன செய்தார்? சுத்தமாக வாஷ் அவுட் பண்ணு எல்லாரையும் அப்படின்னு கந்தக மழை பொழிகின்றார். எங்கே? சோதோம் கொமோரா என்ற அந்த பெரிய நகரங்களிலே. அந்த ரெண்டு பெரிய நகரங்களும் மிகப்பெரிய வளமையான வளர்ச்சி பெற்ற நகரங்கள். செம காசு, செம பணம், வளமை. எங்கே காசு அதிகமாக இருக்கோ அங்கே எல்லா பிரச்சனையும் வரும். எங்கே காசு அதிகமாக இருக்குதோ அங்கே எல்லா பாவமும் வரும். அதனால் பணக்காரர்கள்லாம் மோசம் என்று நான் சொல்லவில்லை. மாறாக பணம் என்பதுதான் எல்லா தீமைகளுக்கும் அடிப்படை. கொலை, கொள்ளை எல்லாவற்றிற்கும் எது மூலதனமாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த பணம் என்பதுதான். அந்த வகையிலே இந்த சோதோம் கொமோராவை ஆண்டவர் அழிக்கின்றார். நோவாவின் காலத்திலே பாருங்கள், நோவாவை மட்டும் ஆண்டவர் காப்பாற்றுகின்றார். காரணம், அவர்கள் கடவுளுக்கு பயந்தவர்களாக இருந்தார்கள், கடவுள் முன் நடந்தார்கள். எனவே நோவாவை ஆண்டவர் காப்பாற்றுகின்றார். அவரோடு இணைந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற உயிர் வாழ் இனங்களிலே இரண்டு இரண்டு ஜோடிகளாக அந்த பெரிய ஒரு பெட்டகத்திலே அவர்கள் செல்கின்றார்கள். தொடர்ந்து மழை பெய்கிறது. இந்த தொடர் மழையிலே பெரும் வெள்ளம் வருகிறது. இந்த வெள்ளத்திலே எல்லாரும் நீர்மூலமாக்கப்படுகின்றார்கள். ஆனால் நோவாவின் குடும்பம் மட்டும் காப்பாற்றப்படுகிறது என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அவர்கள் இந்த மக்கள், இஸ்ராயல் மக்கள், இந்த உலக மக்கள் திரும்பி பார்த்தார்கள். இந்த உலகத்திற்கு திரும்பினார்கள், இந்த உலக வாழ்க்கைக்கு திரும்பினார்கள். இறைவனை பார்த்து அவரோடோ இருக்கக்கூடிய அந்த உறவை மறந்தார்கள். எனவே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று நோவாவின் காலத்திலே நாம் படிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வருவோம். சொல்லவே தேவையில்லை, நோவாவின் காலமே தேவலாம் போல இருக்குது. இன்றைக்கு சோதோம் கொமோராவினுடைய நிலைமையை விட மோசமான நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமது புதுச்சேரி எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த புதுச்சேரி எவ்வளவு ஒரு மாண்புமிக்க ஒரு இடமாக இருந்தது, மதிப்புமிக்க ஒரு இடமாக இருந்தது. ஆனால் உண்மையிலேயே அப்பொழுதும் சாராயம் ஓடியது. இருந்தாலும் மக்கள் ஒழுக்க நெறியிலே, நல்ல முறையிலே, பயமில்லாத வகையிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். எவ்வளவு சுபிட்சமாக இருந்தார்கள். இன்றைக்கு எந்த நிலையில் நாம் இருக்கின்றோம்? எல்லா குப்பைகளையும் இந்த ஊரில் கொண்டு வந்து கொட்டுற மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா குப்பையும் வந்து சேர்ந்துருது. நம்முடைய நாட்டு, நம்முடைய நகரம், நம்முடைய ஊர், இந்த கலாச்சாரம், இந்த பெருமை, இந்த மகிமை, இந்த பாண்டிச்சேரி என்ற ஒரு சுபீட்சமான ஒரு சுவாச காற்று எல்லாம் இன்றைக்கு கெட்டு போய்விட்டது. காரணம் இந்த ஒழுக்கக்கேடு என்பதனால்தான். எனவே தான் அன்புக்குரியவர்களே, நாம் இறைவனை நோக்கி செல்ல வேண்டும். இந்த உலகத்தை நோக்கி நாம் பின் செல்லக்கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது. இறைவனை நோக்கிய மனிதர்களாக நாம் வாழ வேண்டும் என்ற வகையிலே தான் ஆண்டவர் இன்றைக்கு இந்த அழைப்பை கொடுக்கிறார். சூரியகாந்தி பூவை பாருங்கள். சூரியனை நோக்கித்தான் அது மலர்கிறது, திரும்புகிறது. மாலையில் கூட அது எங்கே மறைகிறதோ அது பக்கமாக திரும்பி விடுகிறது அந்த பூ. அப்படி என்றால் நாமும் இறைவனை நோக்கிய வண்ணமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் பின்னணியிலே நாம் பின் நோக்கி செல்லக்கூடாது, பின் திரும்பி பார்க்கக்கூடாது. ஆண்டவரே நமது ஒளி, அவரே நமது வெளிச்சம் என்பதை ஏற்றவர்களாக, ஒளியின் மக்களாக, வெளிச்சத்தின் மக்களாக, ஒழுக்கத்தின் மக்களாக, இறைவனின் மக்களாக வாழ்கின்ற அருள் வேண்டுவோம். ஆமென்.